வணக்கம் நேயர்களே. நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக குரோதி வருடம் ஆனி மாதம் 30 நாட்களும் நமது நேயர்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு ராசி வாரியாக எப்படிப்பட்ட பலாபலன்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறோம். இதில் நம்ம வழக்கமாக சொல்லுகிற மாதிரி ஒரு மாதம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த மாதத்தில் சுப செய்திகளை கையாளுவதற்கான நாட்கள் உண்டா, எந்தெந்த நாட்களை நாம் ஒதுக்கி வைக்கணும் இப்படிங்கிற அமைப்புகளில் பார்க்குற போது இந்த ஆனி மாதத்தில் மூர்த்த நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2, 23, 26, 27ஆம் நாட்கள். அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய முகூர்த்த நாட்கள். இதில் நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சுபகாரியங்களை அருமையாக பண்ணிக்கலாம். இந்த குறிப்பிட்ட நாட்கள் ஒருவேளை உங்களுக்கு சந்திராஷ்டமமாக வருகிற பட்சத்தில் அதை தவிர்த்து விடுங்கள், மற்ற நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா பூமி பூஜை போடுறது அப்படிங்கிறது செய்ய முடியாது, வாஸ்து நாட்கள் வராது. பொதுவாகவே ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த 4 மாதங்களும் பூமி பூஜை போடுற வாஸ்து புருஷனுடைய நாட்களாக வருவதில்லை. இந்த 4 மாதங்களில் கிடையாது. அது மாதிரி இந்த ஆனி மாதத்துலையும் நீங்கள் வீடு வீடு பூஜை போடணும்னா கொஞ்சம் காத்துக்கிட்டுருங்க, அடுத்த மாதம் போட்டுக்கோங்க. இதில் கரிநாள் என்று சொல்லக்கூடிய எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம், தள்ளி வையுங்கள் என்று சொல்ல வேண்டிய நாட்களாக ஆனி மாதத்தின் 1ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் வருது. இந்த கரி நாட்களில் கடன் கட்டத்துக்கு புறப்பட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அவங்ககிட்ட போய் திருப்பி கொடுத்து அவங்க உங்ககிட்ட வாங்கிக்கிட்டாங்கன்னா அந்த கடனை நீங்கள் துன்பப்படாமல் கட்டி முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த நாட்களை முடிஞ்சால் பயன்படுத்திக்கோங்க. இதில் பௌர்ணமின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் 7ஆம் தேதி பௌர்ணமி வருது. பொதுவாகவே இந்த பௌர்ணமி என்பதை அம்மன் ஆலயங்களுக்கு செல்றது, இப்படிப்பட்ட கோயில் திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடியவர்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்தர் வழிபாடுகள், ஜீவசமாதியை போய் பார்க்கறது, வணங்கி வருவது, தவம் இருப்பது, இதெல்லாம் கூட இந்த பௌர்ணமி நாட்களில் இப்போ திருவண்ணாமலைக்கு போகிறவங்க, கிரிவலம் போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அது ஒரு சிறந்த ஒரு நல்ல ஞான பலனை பெற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இயற்கை அருள் கிடைக்கும். இதில் அமாவாசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆனி மாதம் 21ஆம் நாள் வர்றதுனால இந்த அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, பித்ருகாரியங்கள் செய்வது, இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் செய்வாங்க. சில பேர்கள் சொந்த தொழில் துவங்குகிறத கூட நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சினிமா பட பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருவாரம் அமாவாசையில் போடுவாங்க. இதே மாதிரி சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது பிள்ளையாரை கும்பிடுறது, விநாயகரை கும்பிடுறது, வீட்டில் வச்சு கோயிலில் வச்சு, அல்லது கோயில்களுக்கு ஏதாவது சுண்டல் பண்ணி கொடுக்கறது, கொலக்கட்டை பண்ணி கொடுக்கறது, நீங்கள் வீட்டில் வச்சு அந்த தெய்வத்தை வணங்குறது, பிள்ளையார் பட்டிக்கு போகிறவங்க விசேஷமாக போயிட்டு வரக்கூடியது, இப்படிப்பட்டதெல்லாம் ஆனி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருது.
இப்படிப்பட்ட அமைப்புகளில் இந்த ஆனி மாதத்தில் இந்த செய்திகளை எல்லாம் நேயர்களாக்கி நீங்கள் உள்வாங்கி வைத்துக்கொண்டு இதற்கு தகுந்தபடி உங்களுடைய கால பொழுதுகளை அமைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்போ ஒவ்வொரு ராசியாக நம்ம பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் எப்பொழுதுமே முதல் ராசியில் வரக்கூடியவங்க மேசராசிக்காரங்க. இந்த மேசராசிக்காரங்க தான் எப்பொழுதுமே தலைமை ஏற்கக்கூடியவர்கள் அப்படின்னு பேர். 12 கட்டங்களில் பார்த்தீங்கன்னா மேசம் என்பது ஒரு மனிதனுடைய தலையை குறிக்கக்கூடிய இடம். அதனால தான் மேசராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே தலைமை பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய இடத்துல உட்காரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நேச்சரான தன்மை உடைய உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இன்றைக்கு இந்த மாதம் முழுவதுமே 28 நாட்கள் வரையிலும் இந்த மேசத்திலே வீற்றிருந்து பரிபாலனம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே உங்களுடைய தைரிய வீரிய பராக்கிரமம், ஆற்றல், எண்ணிய காரியத்தை திடம்பட செய்யக்கூடிய வாய்ப்புகள், தோற்றுப்போகாத மனநிலையோடு உத்வேகத்தோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனைகள், எதையும் முடிப்பேன் என்று சொல்லக்கூடிய மன உந்துதலோடு ஆற்றக்கூடிய பணிகள், அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், மிலிட்ரியில் இருக்கிறவங்க, போலீஸ் வேலை செய்கிறவங்க, இப்படிப்பட்ட இந்த நாட்டுக்கு தேவையான ஒழுக்கத்தை பழக்கத்தை நிலைநாட்டக்கூடிய மக்களை காக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த செவ்வாயின் அருள் என்பது மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிக சிறப்பான ஒரு அருளை கொடுக்கக்கூடியது. நீங்கள் உழைத்த உழைப்புக்கு மேலாகவே உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் புகழ் கௌரவத்தை ஈட்டி தரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் அதில் உண்டு. எப்பொழுதுமே ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் ராசியில் இருப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பு. அடிப்படை ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா கேந்திர கோணங்களில் கீர்த்தியாய் லக்னாதிபன் அப்படின்னு ஒரு சொல் உண்டு. அந்த ராசிநாதன் அல்லது லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் கேந்திரங்களில், அதுவும் சொந்த வீட்டில் அமர்கிற போது மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் புதிய தொழில் துவங்குவதற்கும், புதிய ஒப்பந்தங்கள், புதிய இடங்களுக்கு செல்வது, பயணங்கள் பண்றது, இப்படிப்பட்ட அநேக பலன்கள் இதில் கூடவே காத்து கொண்டிருக்கு. செயல்படுங்கள். இது கூடவே உங்களுடைய செவ்வாயை சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இருந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த காரியத்தை பண்ணாலும் கொஞ்சம் நிதானமாக எல்லாம் நான் பண்ணிக்குவேங்கிற எதேச்சியாக போகாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களை அனுசரித்து பெற்றோரோட அனுகூலத்தை வாங்கிட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இப்படியெல்லாம் போகணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு காருக்கு பிரேக் மாதிரி உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிறாருங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். ரொம்ப விசேஷமான செய்தி. தனாதிபதியாக இருக்கக்கூடியவர், அதே மாதிரி பாக்யாதிபதி உங்கள் ராசிக்கு. இந்த பாக்யாதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால, அதாவது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறதுனால அந்த உயிர் பயம், அந்த மாதிரியான சில குழப்பமான மனநிலைகளிலிருந்து விடுபட்டு போவதற்கும், வீட்டுக்குள் ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட சுப செய்திகளை பற்றி பேசுவதற்கும், பிள்ளைகளின் விஷயத்திலே நீங்கள் ஏதாவது ஒரு படி முன்னாடி போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஆற்றுவதற்குண்டான சந்தர்ப்பங்களை பெற்றுக்கொண்டு அதை காரியம் முடிப்பதற்கு சிறந்த காலம்.
இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற போது கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த காசு வச்சு காசு பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட ஏதாவது டெபாசிட் பண்ணிட்டு வட்டி வாங்கி சாப்பிட்றவங்க, இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நின்று போன காசையெல்லாம் வரவு வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். புதிய தொழில்களை துவங்குவதற்கும் அதில் விடாப்படியாக முயற்சி பண்ணி வெற்றி பெறுவதற்கும் இந்த குரு பகவான் உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கக்கூடியவர். காரணம், அவர் 6ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உழைப்பு ஸ்தானத்தை குரு பார்க்கிற காரணத்தினால உங்கள் உழைப்பு பஞ்சமில்லாமல் சரியாக உங்களுக்கு பலன் செய்யக்கூடியதாக வந்த அமையும். அதில் ஒன்றும் குறைகள் இல்லை. 3ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ஜாதகத்தின் யோகாதிபதி மேசராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர், இறை அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர், பூர்வ ஸ்தான அதிபதி, பெற்றோர், உற்றார், உறவுகள், இப்படிப்பட்ட அனைத்து தரப்பிலும் இருந்து வரக்கூடிய நல்ல செய்திகளை வரவு வைத்துக் கொள்வதற்கு காரணமான சூரிய பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக கிடைக்கும், சிவகடாட்சம் கிடைக்கும், எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதற்குண்டான முயற்சிகள் தொடரும், இடமாற்றங்கள் கிடைக்கும், சில பேர்களுக்கு ஊர் மாற்றங்கள் கிடைக்கும். புதுசாக ஏதாவது வாங்கலாமா விற்கலாமா, விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்கிறதுக்கும், வாங்க நினைக்கிறவங்க வாங்குறதுக்கும் இது சம்பந்தப்பட்ட நிறைய காரியங்கள் இதில் நடக்கக்கூடியது. கூட சுக்கிரனும் புதனும் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் அந்த முயற்சி என்பதை ஒரு வெளிச்சமாக எடுத்துக்கொண்டு போகிற பாதைக்கு அது உதவி செய்யும். 6ஆம் இடத்துல கேது இருக்கிற காரணத்தினால எதிரிகளை நோய்களை வென்று காட்டக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல கேது இருக்கிற போது புதிய தொழில் துவங்குகிற போது சரியான ஆலோசனை பெற்று சட்ட சிக்கல் வராமல், இப்போ உதாரணத்துக்கு ஒரு தட்டை வாங்குறோம் கொடுக்குறோன்னா அதை முறைப்படி ஒரு பேப்பரில் எழுதி வாங்கிக்கிட்டு இப்படி பண்ணுறதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லை 11ஆம் இடத்துல சனி இருப்பது என்பது துன்பம் இல்லை. ஏனென்று கேட்டால் அவரை பொறுத்தளவு 11ஆம் இடத்துல இருக்கிற சிறப்பு. 3, 6, 11 முடிசூடா சக்கரவர்த்தின்னு ஒரு பாடல் ஒன்று, அந்த சனி 11 இருக்கிறது நல்லதுதான். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய முதியோர்கள், முன்னோர்கள் அல்லது வயதில் முதிர்ந்தவர்கள் அல்லது மூத்தவர்கள், உங்களுக்கு அண்ணன் அக்கா இப்படிங்கிற உறவுகள் இருந்தால் அவர்களுடைய உடல் நலத்தில் சற்று கவனம் வச்சுக்கணும். அதேபோல் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சற்று தூங்க விடாமல் கெடுக்கிறது, நேரத்துக்கு சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல, ஒரே அலைச்சலாக இருக்குது, ஒரே வேலையாக இருக்குது, இப்படிங்கிற மாதிரி அதிக வேலைப்பாடுகளை அதிகம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆக இப்படியாக இந்த ஆணி மாதம் என்று சொல்லக்கூடியது மேசராசிக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கு எந்த கோயில்களுக்கு போகலாம், என்ன செஞ்சு வரலான்னு பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் 3ஆம் இடத்தில் சிறப்பு பெற்றிருக்கிற காரணத்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வாருங்கள். அது இந்த ஆணி மாசத்துல வரக்கூடிய ஒரு நல்ல ஏகாதசி அன்னைக்கு, ஒரு அமாவாசை, பௌர்ணமி இப்படிங்கிற துவாதசி, இப்படிப்பட்ட நல்ல திதிகள் அன்று போய் சிவாலயங்களுக்கு சென்று ஒரு கைங்கரியம் பண்ணலாம், உட்கார்ந்து நல்ல சாமியை கும்பிட்டுட்டு வரலாம், சாவகாசமாக போயிட்டு சாவகாசமாக வீட்டுக்கு வரலாம். இப்படிப்பட்ட தன்மைகளோடு சிவன் அருளை பெற்றுக்கொண்டீர்களானால் இந்த மாதம் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதிலே குறைபாடுகள் இல்லை. ஆமாம் சார் சொல்லிட்டாரு, நல்ல ஜோசியத்தில் வந்து பிரமாதமாக இருக்கு, இந்த மாதம் எல்லாமே சரியாக வந்துடும் இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் சரியாக வருமா? வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்தில் உங்களுடைய ராசிநாதனின் பலத்தை பற்றி நான் முதல்ல சொல்லுகிற போதே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் முயற்சி பண்ணணும், நீங்கள் செய்யணும், உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தணும், ஓய்வில்லாமல் உழைக்கணும், ஒரு நல்ல எண்ணங்களோடு ஈடுபாடோடு ஓடி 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 இப்படிலாம் பண்ணீங்கன்னா காரிய சக்தி வரும். இப்போ சில நேரங்களில் ரொம்ப வேகமாக ஒரு வேலை செய்யறதுக்கு போவோம், ஆனால் யாரோ வந்து தடுத்து விட்டு போயிடுவாங்க, அது நடக்காமல் போகும். ஆனால் அந்த தடைகள் இங்கே இல்லை. அப்போ நீங்கள் முயற்சிக்கின்ற போது உங்களுக்கு இது முழு பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்கவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி இருக்கின்ற இடங்களுக்கு தகுந்த மாதிரி பொறுப்புகளை உணர்ந்து, காரணம் இந்த செவ்வாய் என்று சொன்னாலே தலைமை பீடம், பொறுப்புகளுக்கு சம்பந்தப்பட்டது. ஆக அந்த பொறுப்புகளை உணர்ந்து கொண்டு செயல்படுகிற பட்சத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடுகளும் இல்லை. நேயர்களே, இதை கேட்டுவிட்டு இதன்படி கொஞ்சம் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு நல்லா இருக்க போகுது அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா இருப்பதையும் வரவு வைத்துக் கொள்றதுக்காவது நம்ம செய்யணுமா இல்லையா? அதை செய்து கொள்ளுங்கள், எல்லாம் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவு இந்த ஆனி மாசத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல போய் உங்களுடைய ராசிநாதன் புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார், கூட சூரியனும் சேர்ந்திருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா புதனுக்கு ஒளி கிரகம் என்று சொல்லாட்டாலும் கூட சூரியனும் சுக்கிரனும் ஒளி கிரகமாக இருந்து 2ஆம் இடத்துல அமர்கிற காரணத்தால் உங்களுக்கு இந்த நேரத்திலே ஒரு சொந்தமாக சுயமாக ஒரு சாமர்த்தியமாக இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு தன்னம்பிக்கை, தனது உழைப்பாற்றல், எந்த இடத்துல என்ன பண்ணணும், நம்ம இங்கே எங்கே நிற்கிறோம், என்ன சொல்லணும், என்ன பேசக்கூடாது, இப்படிங்கிற ஒரு மனத்தெளிவு என்பது இந்த மாசத்துல நிறைய கற்றுக்கொள்ளக்கூடியதாக உங்களுக்கு தெரிய வரும். இது ஒரு பக்கத்தில் பார்த்தால் ஒரு மிகப்பெரிய உளதார உடலால உள்ளத்தால ரொம்ப மாற்றங்களை சந்திக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த சாமர்த்திய தன்மை என்பது ஒரு பக்கம் வந்துருச்சுன்னா எந்த இடத்திலும் நீங்கள் எதையும் சாமர்த்தியமா பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அவனுக்கு என்னப்பா சாமர்த்தியசாலி, அவன் என்ன வேணாலும் பண்ணிடுவான், எங்க போனாலும் சிறப்பா இருப்பான் அப்படின்னு இந்த உலகம் சொல்லுதா இல்லையா? அப்ப இந்த உலகம் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது? நீங்கள் சாமர்த்தியமாக காரியமாற்றுவதை இந்த உலகம் ரசிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாமா? அப்படிப்பட்ட தன்மையை இந்த மாதத்தில் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்பு இருக்கிற காரணத்தால் இதை நீங்கள் மனதார பயன்படுத்துங்கள். அதே போல உங்க ராசியில ஜென்மத்துல குரு இருக்கிறார். இந்த ஜென்மத்துல குரு வருகிற போது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு 24 வயசுல 12 வயசுல, இப்போ உதாரணத்துக்கு ரிஷபத்துல குரு இருக்கும்போது நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 12 வயசா இருக்கும், 24 வயசா இருக்கும், 36 வயசா இருக்கும். இப்படிப்பட்ட 12 12 வருஷத்தை கூட்டிக்கிற மாதிரி அமையும். அப்ப இந்த ஜென்ம குரு என்பது என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த திடீர்னு இளம் பசங்க பார்த்தீங்கன்னா நைஸாக ஆரம்பு முளைச்சி மீசம் முளைச்சி நான் இனிமேல் இதை பண்ணிக்கிறேன் இதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அவங்க லைஃப்பை பற்றி ஒரு சிறு திட்டங்கள் தீட்டுவாங்க, மனசார சிரிச்சுக்குவாங்க, மனசார நகருவாங்க. இப்படிப்பட்ட அந்த வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக வழங்குவார். அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால படிக்கிற பிள்ளைகளுக்கு புதிய அனுபவங்கள், புதிய கல்வியில அல்லது புதிய இடங்களுக்கு சென்று கற்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த நீட் எழுதுறவங்க, பரீட்சை எழுதுறவங்க, அடுத்த கட்டத்துக்கு நகருவதற்காக கல்விச்சாலைகளில் அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுபோல தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளின் மூலமாக மிக அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கும். மூத்தோர்கள், பெரியோர்கள் எல்லோருடைய அன்பும் ஆசைகளும் உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு சில நேரங்களில் கோவப்படுத்துவார், டென்ஷன் பண்ணுவார், என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேச வைப்பார். காரணம், நான்காம் பாவாதிபதி கொஞ்சம் இந்த ஜாதகத்திற்கு இந்த ரிஷபத்திற்கு பாதகாதிபதி பாவியாக இருக்கக்கூடியவர். அப்போ பேசுகிற பேச்சுக்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டீங்கன்னா மற்றது எதுவுமே உங்களுக்கு பெரிய சிக்கல் பிக்கல்ல போய் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதற்கு பதிலாக புத பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பது பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து இப்படிப்பட்ட அனைத்தையும் செய்து கொடுப்பார். புதன் என்று சொன்னாலே ஒரு தொழில் கிரகம்னு நம்ம சொல்றது உண்டு. அப்போ புதிய தொழில் துவங்கக்கூடியவர்கள், இது வரைக்கும் வேலைக்கு போனேன் இப்போ ஏதாவது செய்யட்டுமான்னு யோசிக்கக்கூடியவங்க, அல்லது வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க, ஊரை மாத்துறவங்க, இப்போ இப்படிப்பட்ட எல்லாவற்றிலுமே நீங்கள் ஒரு புதிய முயற்சிகளை எடுப்பதற்கு இந்த புத கிரகத்தின் அனுகூலங்கள் உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைகிறது. ஐந்தாம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டிருப்பது என்பது உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி பிள்ளைகளின் உடல் நலத்துல சற்று கவனமாக இருக்கணும். இந்த ரொம்ப சின்ன பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள், உதாரணத்துக்கு 6 மாதம் குழந்தை, 10 மாதம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் இப்படிங்கிற விவரமற்ற பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய வயதுடைய பிள்ளைகளை பெற்றவர்கள் கொஞ்சம் அந்த குழந்தைங்க மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை கண்டதை சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் சாப்பிட்றது அப்படிங்கிறத விட்டுட்டு கொஞ்சம் அதுகளை நீங்கள் கண்காணிச்சிங்கன்னா சிறப்பாக வரும். அதே போல் ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பது திடீரென்று உங்களுக்கு குலதெய்வத்தின் வழிபாடு அதை செஞ்சுட்டு வரக்கூடிய வாய்ப்பு, போயிட்டு வரக்கூடிய சான்சஸ்ஸு, கோயில் குளங்கள் திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடியது, நீராடுவது, இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்புகள் இந்த ஆனி மாசத்துல காத்துக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் ஆசை இருந்தால் கண்டிப்பாக சென்று வரலாம், அதில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. இதில் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறது சில நேரங்களில் கொஞ்சம் எதிரிகள் உருவாகிற வாய்ப்புகள் வரும். ஏன்னா அவர் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். மூன்றாம் இடம் என்பது இளையவர்கள், உங்களை விட வயதில் குறைந்தவர்கள், அல்லது நீங்கள் என்ன செய்ய போறீங்களோ அங்கே இருக்கக்கூடிய போட்டி பொறாமை சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தில் வேலை செய்யும். அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், சாமர்த்தியமாக நீங்கள் காய் நகர்த்தினீங்கன்னா இந்த மாசத்துல உங்களை யாரும் அடிச்சுக்கிறதுக்கு இல்லைங்கிற அளவுக்கு மிக சிறப்பான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும், பயப்பட வேண்டாம். 10ஆம் இடத்துல சனி இருந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அயன சயன புகழ் போக பாக்கியம் சற்று திணறும். இந்த நேரத்துக்கு சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் வரும். இதெல்லாம் வந்து உழைக்கிறவங்களுக்கு சகஜம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிஸியாக இருந்தாலே உணவு மறந்துடுவோம், அல்லது பிஸியாக இருந்தால் வீட்டை மறந்துடுவோம். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் வருவதற்கு ஒரு காரணங்கள் கொஞ்சம் இருக்குது. இதில் இன்னும் சொல்ல போகணும்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் ராகு இருந்திருக்கிறார். இந்த ராகு பகவான் வந்து இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ்கிறவங்க, சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்க, பத்திரிகையாளர்கள், பேச்சாளர்கள், இப்படிப்பட்ட திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சி, இது சம்பந்தப்பட்ட துறையாளர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த ராகு பகவான் ஒரு செல்வாக்கான வாய்ப்புகளையும் களத்தையும் கொடுப்பார். கண்டிப்பாக உழைத்து முன்னுக்கு போகலாம். மிகப்பெரிய ஆசாபாசத்தோடு ஓடுகிறவங்களுக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் முன்னுக்கு போகலாம் அப்படிங்கிற வாய்ப்புகள் எல்லாம் இதில் கண்டிப்பாக உண்டு. இந்த 11ஆம் இடத்துல ராகு இருந்து ராகுவுக்கு 12ஆம் இடத்துல போய் சனி இருக்கிறதுனால இது கிட்டத்தட்ட என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா சில பேர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் தகராறு வர ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், யாருக்காவது பணங்கணம் கொடுத்தீங்கன்னா அதை கொஞ்சம் கரெக்டாக எழுதி வாங்கிக்கணும், அல்லது செக் வாங்கிக்கணும், ஞாபகமாக பேங்க்கில் போடணும். அவர் 10ஆம் தேதி கொடுத்த செக்கை நீங்கள் 11ஆம் தேதி போட்டால் கண்டிப்பாக அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்கவும் முடியாது. எங்க நேற்றுக்கே போட வேண்டியது இன்றைக்கி போட்டு என்கிட்ட பணம் இல்லைங்கிற மாதிரிலாம் வந்துடும். இதையெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும்.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக 5ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பது கண்டிப்பாக இறைவனுடைய அனுகூலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். வீட்டுக்குள்ள ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கணும். குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை அணிகலன்கள், கொஞ்சம் நகை நட்டு சேர்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கூட உங்களுக்கு உண்டு. இந்த 7ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தூரதேசங்களுக்கு பயன்படக்கூடியவங்க, இந்த மண்ணை வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்டு, கட்டட தொழில் சம்பந்தப்பட்டவங்க, இந்த கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறது, வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறது, இது சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கூட இந்த நேரத்தில் கொஞ்சம் நல்ல முன்னுக்கு போகலாம். இதே மாதிரி 9ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால ராசிக்கு 9 மகரம், கொஞ்சம் அன்பு, காதல், இன்பம் என்று சொல்லக்கூடிய உங்களை நீங்களே கொஞ்சம் ஆனந்தமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தா கோயில்களுக்கு போகிறது, திட்டம் போடுறதெல்லாம் தாராளமாக போயிட்டு வாங்க. உறுதியாக இந்த மாதம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்குள்ளேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு திட்டமிடுகின்ற மற்றவர்கள் கருத்துக்களுக்கு அல்லது மற்றவங்க சொல்லி கொடுத்து தான் நம்ம வாழணும் அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து நகன்று உங்களை நீங்களே வளர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறீங்க. உறுதியாக உழையுங்கள், கஷ்டப்படுங்கள், நிச்சயமாக முன்னுக்கு போகலாம். இந்த மாதம் ரொம்ப மோசமான மாதமாக இல்லைங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். எப்பொழுதுமே முயற்சி இருக்கணும். முயற்சி இருந்தால் அதில் ஓரளவுக்கு வெற்றி பெற முடியும் என்று சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு பொருந்தும். அதே குறிப்பாக இந்த நேரத்தில் ஏதாவது கோயில்களுக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்குற போது குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் நல்லா பண்ணிக்கோங்க. அதே போல் அமாவாசை பௌர்ணமி எல்லாம் வருகிற போது கொஞ்சம் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வரலாம். அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிங்கிறதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இந்த ஆணி மாதத்தை நீங்கள் கடத்தி பார்க்கலாம். மிகப்பெரிய சிக்கல் பிக்கல் இருக்காது, நல்லாயிருக்கும். மிதுன ராசினியர்களே, இந்த ஆணி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவு மிக சிறப்பாக ரொம்ப வேகமாக உங்களை நீங்களே டியூன் பண்ணிக்கிட்டு போக வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. காரணம், உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் ராசியிலே வீற்றிருக்கிறார். 4ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுமாக இருந்து அவர் ராசியில் வந்திருக்கிறதுங்கிறது அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு, உழைப்பின் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றங்கள், யாரை எங்கு எப்படி பயன்படுத்திக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி அதை கரெக்டாக காய் நகர்த்தி சாமர்த்தியமாக நீங்கள் வாழ்ந்து காட்டுவதற்கு இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய களம் அமைத்து கொடுக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். அதே குறிப்பாக 1ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறதுனால உழைக்க வேண்டியதுதான், கஷ்டப்பட வேண்டியதுதான், வாழ்க்கை என்பது முக்கியம். உழைப்பால் தான் முன்னுக்கு போகலாம். என்னதான் கடவுளை கும்பிட்டாலும் உழைச்சா தான் உங்களுக்கு பாக்கெட்டுக்கு பணம் வரும். இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கின்றது. இருந்தாலும் கூட ஒரு பக்கம் உடம்பையும் பார்த்துக்கணும். இந்த சூரியன் வந்து ராசியில் இருக்கிறதுனால, இந்த சுக்கிரனோட சம்பந்தப்பட்டதுனால 4க்கும் 5க்கும் அதிபதிகளோடு சூரியன் சம்பந்தப்பட்ட காரணத்தால் உஷ்ண வியாதிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு கண் கோளாறுகள் வரும், சில பேருக்கு சளி தொல்லைகள், இருமல், சளி போன்ற தொல்லைகள் இதெல்லாம் வருவதற்கு சற்று காரணங்கள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இதை கரெக்டாக பார்த்துக்கணும். அதே போல் உடல்நலம் அப்படிங்கிற போது வீட்டுக்குள்ள வயதானவர்கள் மேபி புதன் தசை, அந்த புதன் வந்து இப்படி இருக்கிறதுனால உங்களுடைய பெற்றோர் அல்லது உங்களுடைய சொந்த பந்தங்களில் வயதானவர்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் சில பேர்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வரும். ஊரை விட்டு போகிறது, ஏதோ டிக்கெட் போட்டு உடனே கிளம்புறது, இப்படிப்பட்ட பயண செலவுகள் கொஞ்சம் வரக்கூடியதாக இருக்கும். ஒரு பக்கத்தில் செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த பயணத்தில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம், நல்ல தகவல், நல்ல மன திருப்தி ஏற்படுவதற்கான காரணங்களும் கூடவே உண்டு. இன்னும் சொல்ல போகணும்னா இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா நாடு விட்டு போகிறது, மாநிலம் கடந்து போய் வாழ்றது, ஊரை விட்டு போகிறது, ஹாஸ்டல் ஸ்டடியில் போய் உட்கார்ந்து படிக்கிறது, இப்படிப்பட்ட படிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குடும்பத்தை விட்டு விலகி நின்று வாழ வேண்டிய சூழல்களை இந்த மாதத்தில் பிள்ளைகள் உணரும்படியாக சந்தர்ப்பங்கள் வரும். அதை நீங்கள் தாராளமாக துணிச்சலோடு செயலாற்றுங்கள், வெற்றி பெற முடியும். தாய் மாமன் உதவி, தாய் வழி உறவு உதவி. இப்போ உதாரணத்துக்கு அம்மா வாலியிலிருந்து கொஞ்சம் சொத்து வரணும், அது ரொம்ப நாளாக இழுபட்டுக்கிட்டு கிடக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் அந்த தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளை அழைத்து வந்து உட்கார்ந்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். விவாதங்கள் என்பது குறைக்கப்பட்டு நிச்சயமாக விவேகத்தோடு ஒரு முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். இந்த சுக்கிரனை பொறுத்தளவு 5ஆம் பாவாதிபதி அந்த ராசியில வந்து அமர்ந்திருக்கிற காரணத்தினால மகாலட்சுமி யோகம்னு பேர். 5 குடையவனும் 9 குடையவனும் ராசியை நெருங்கி இருந்துட்டாலே ஜாதகம் யோக ஜாதகம்னு சொல்லுவோம். இப்ப பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலேயே வந்திருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக பணம், பொருள், இன்பம் என்று சொல்லுகின்ற அடிப்படைகளிலே உங்களுக்கு பெரிய கோளாறு குற்றங்கள் இல்லை. கண்டிப்பாக நீங்க இந்த மாசத்துல கொஞ்சம் பொருளாதார அபிவிருத்திகள் பெறுவதை பார்க்கலாம். சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு லாபங்கள் கூடும். இந்த ஷேர் மார்க்கெட் மாதிரி காசு வச்சு காசு சம்பாதிக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனைவி மூலமாக வர வேண்டிய அந்த உயர்வுகள், முன்னேற்றங்கள் சில பேர்களுக்கு கிடைக்கும். சில பேர்களுக்கு வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பது என்பது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நன்மைகளின் அறிகுறியாக எடுத்து பார்க்கலாம். ஆனால் குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனாலும் அவர் 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சுகவிருத்திகளுக்கு குறைகள் குற்றங்கள் இல்லை என்றாலும் கூட உங்களோட பர்ஸை திறந்து வச்சீங்கன்னா கண்டிப்பாக பணமெல்லாம் செலவாகும். அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் செலவுகள் வருவதை தவிர்க்க முடியாததாக இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்ல போகணும்னா பிள்ளைகளுக்கு உண்டான செலவு, அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது ஒரு நண்பரை பார்க்க போறீங்க, ஒரு விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா அதில் வந்து முதல்ல செலவுகள் அதிகமாகிறத நீங்கள் ரொம்ப பயந்து பார்க்குற மாதிரிலாம் தெரியும். கண்டிப்பாக அது வீணாக போகாது, பயப்பட தேவையில்லை. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய புனிதம் புண்ணியம் என்னன்னு கேட்டீங்கன்னா ராசிக்கு 6ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் 11ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதனுடைய, தனி மனிதனுடைய உழைப்பு என்பது 6ஆம் இடத்தில் தான் தெரிய வரும். அப்ப அந்த 6ஆம் இடம் என்பது உழைப்பாற்றலை கொடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் அந்த 11ஆம் இடத்தில் அமருகிற காரணத்தினால லாபங்கள் அதிகமாக வருகின்ற வாய்ப்புகள் வரும். பூமி லாபங்கள் கிடைக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே முன்னேற்றங்கள், லாபங்கள் கிடைக்கும். நிலம் வாங்குறது, நிலம் விற்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகளிலே நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்னும் சொல்ல போகணும்னா பூமியை வச்சு வாழ்றவங்க, இந்த ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, பால் பண்ணை, இப்படிப்பட்ட இயற்கை சார்ந்த துறைகளிலிருந்து தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த செவ்வாய் கிரகம் லாபத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பூமிக்காரகனே லாபத்தை கொடுக்கின்ற போது அது சார்ந்த துறைகள் அத்தனையும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கு செல்லும். 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த ராகு 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கிறதுனாலையும் அந்த 4ஆம் இடத்தில் கேது பகவான் வீற்றிருக்கிறதுனாலையும் இளம் பிள்ளைகள் கொஞ்சம் பதட்டப்படுவாங்க, பயப்படுவாங்க. இந்த பரீட்சை எழுதிட்டு வந்துருவங்கெல்லாம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இந்த இடத்துல சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படிப்பட்ட ஒரு தன்மைகளில் ஒரு கலக்கத்தை பயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். பயம் கொள்ள வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் நினைச்சபடி எங்கேயாவது போய் உட்கார்ந்து படிப்பதற்கான அனுகூலங்களை இந்த ஜாதகம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இந்த ராகு பகவான் வீற்றிருக்கிறார். அதே போல சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால அவர் 11ஆம் இடத்தை செவ்வாயை பார்த்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் கொடுக்கின்ற லாபங்களிலே கொஞ்சம் செலவுகள் வரத்தான் செய்யும். இந்த சனி 11ஆம் இடத்தை பார்ப்பது என்பது வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ரொம்ப வயதானவங்க, மூத்தவங்க, முன் சகோதரர்கள், அக்கா அண்ணன் இப்படிங்கிற உறவுகள் இருக்கக்கூடியவங்ககிட்ட பகை பேதங்கள் வருவதற்கு சற்று காரணங்கள் உண்டு. நாவடக்கமாக சென்று விட்டீர்களானால் பெரிய குறைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில குடும்பங்கள்ல தாய்க்கும் மகளுக்கும் தாய்க்கும் மகனுக்கும் உறவுகளில் சுணக்கங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வரும். என்ன சார் ஒன்று நல்லா சொல்றீங்க, ஒன்று நெகட்டிவா சொல்றீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி தோணும். என்ன பண்றது, ஆனி மாசத்துக்கு இந்த மாசத்துல அப்படித்தான் கிரகங்கள் இருக்கிற காரணத்தால் இவைகள் அத்தனையும் சேர்ந்து ஒரு கலவையாக ஒரு மிக்சர் பலனை மாதிரி தான் உங்களுக்கு வரப்போகுது. இதை நீங்கள் கொஞ்சம் சற்று உணர்ந்து நடந்து கொள்ளணும். ஆனால் இப்படிப்பட்ட மனக்குழப்பங்களோ ஏற்றத்தாழ்வுகளோ வருமானங்களில் குழப்பங்களோ பயணங்களில் தடைகளோ இது என்ன நடந்தாலும் இவைகளையெல்லாம் கோளாறா நீங்க சாதகமா மாத்திக்கிறதுக்கு இந்த ராசியில புதன் அமர்ந்திருக்கிற காரணத்தினால நிச்சயமாக உங்கள் புத்திசாலித்தனத்தினால சாதுரியத்தினால மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஈஸியாக எந்த சிக்கல் பிக்கல்லையும் மாட்டிக்கொள்ளாமல் செல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையை மிகச் சிறப்பாக அமைத்துக் கொள்றதுக்கு இங்க காலகட்டம் அனுகூலமா இருக்கு. இதே போல பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கௌரவம், சுகம், புகழ் என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக உயர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 6ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். தன வரவுகள், வரவுக்கு தகுந்த செலவினங்கள், இன்னும் சொல்ல போகணும்னா உழைப்பு, தொழில், புதிய தொழில்கள், சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த கடல் தாண்டிய வாணிபவங்கள் செய்யக்கூடியவங்க, நீண்ட தூரத்துக்கு அந்த கனெக்ஷன்ல வியாபாரம் பண்றவங்க, இவங்களுக்கு கூட மிக அருமையான பலன்கள் உண்டு. இதில் 9ஆம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால தெய்வீக அனுகூலத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய, பெற்றோரிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசைகள், சொத்துகள், சுகங்கள் இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். இதே 6ஆம் இடத்தை சனியும் பார்க்கின்ற காரணத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியது இருக்கும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்த்தா அது நியாயம், 10 மணி நேரம் பார்க்க வேண்டியது இருக்கு, அப்போ கூட கோவிச்சுக்கிறாங்க, இப்படிங்கிற ஒரு விதமான குழப்பங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கும். 3ஆம் இடத்தையும் சனி பார்த்து கொண்டிருக்கிறதுனால ஒரு பக்கத்தில் பார்த்தால் இடமாற்றங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதுசாக எங்கேயாவது பொட்டியை கட்டிட்டு புது வேலையை தேடி போகணும், புது இன்டர்வியூக்கு போகணும், புதிய ஊர்களுக்கு செல்லணும், இப்படிங்கிற திட்டங்களோடு ஆரம்பித்தவர்கள் அந்த திட்டங்களை முழுமையாக நிறைவேற்றிக் கொள்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு.
எது எப்படி போனாலும் இந்த ஆனி மாதத்தை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு 80% நல்ல பலன்களும் 20% சற்று குறைபாடு இருப்பது போல தோன்றும். என்னை பொறுத்தளவு அந்த 20% உங்களுடைய புத்தி சாணக்கியத்தனத்தால் நீங்கள் அருமையாக சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் கையில் இருக்கு, உங்கள் மனநிலைகள் இருக்கு. நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். இதையும் மீறி எங்கே போயிட்டு வந்தால், எந்த கோயிலை போய் பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க. திருச்சியை சுற்றி உள்ளவங்க ஸ்ரீரங்கம் போங்க. ஆண்டாள் நாச்சியார்கிட்ட போய் முறையிடுங்கள். அந்த அம்மாவை நல்லா போய் கும்பிட்டுட்டு வாங்க. புதன்கிழமை ஈவினிங்கில் போய் உட்கார்ந்து ஆராத்தி பார்த்துட்டு வாங்க. இது எல்லாரும் ஸ்ரீரங்கத்துக்கு போகணுமா, போக முடியுமா? முடியாது. உங்கள் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய 108 திவ்ய தேசங்களில் 84 கோயில் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலுக்கு சென்று அம்பாளை நன்றாக வழிபட்டு வந்தீர்களானால் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய சிறு சிறு துன்பங்கள், சிறு சிறு மனக்கிலேசங்கள் இவைகளுக்கெல்லாம் அந்த அம்பாள் உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர் உங்களை புள்ள மாதிரி பார்த்துக்குவாங்க. நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதம் மிக தெளிவாகவே போகும், கவலை கொள்ள வேண்டாம்.